வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மே மாதம் பதிமூன்றாம் தேதி ஒரு சின்ன ஒரு நியூஸோடு உங்களை சந்திக்கிறதுல எனக்கு மிக மகிழ்ச்சி. இந்த வீடியோ மற்றாக்களை பொறுத்த வரைக்கும் சற்று கடினமாக இருந்தாலும், என்னை என்னை விரும்புகிற ஆட்களுக்கு சற்று கடினமாக இருந்தாலும், இந்த வீடியோ சற்று நீங்கள் எதிர்பாராத ஒரு வீடியோவாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அது என்னென்றால் உங்களுக்கு தெரியும், நான் பாராளுமன்ற உறுப்பினராக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தோராம் தேதி, உங்களுக்கு தெரியும், நன்றாகவே தெரியும், நவம்பர் மாதம் இருபத்தோராம் தேதி நான் பாராளுமன்ற உறுப்பினராக சத்திய பிரமாணம் எடுத்துக்கொண்டேன். அது உங்களுக்கு தெரியும். அதற்கு முதல் உங்களுக்கு தெரியும், ஒன்பதாம் மாதம் ஆகஸ்ட் செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி சாவச்சேரி நீதிமன்றத்தால், மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தால் நான் தண்டனை வழங்கப்பட்ட, தண்டனை என்பதை சொல்வதை விட அன்றைய தினம் மஜிஸ்ட்ரேட் நீதவான் அவர்களுக்கு நான் கொடுத்த வாக்குறுதியை, அதாவது வந்து பிணை நிபந்தனைகளை மீறினதன் காரணமாக ஒன்பதாம் மாதம் இருபத்தாறாம் தேதி ஒரு வெள்ளிக்கிழமை நான் சிறைக்குள்ள அனுப்பப்பட்டேன். உங்களுக்கு தெரியும். அப்போது நான் நான் நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினேழுன்னு நினைக்கிறேன், எக்ஸாம் ஞாபகம் இல்லை. அன்றைய தினத்திலிருந்து ஒன்பதாம் மாதம் இருபத்தி ஆறாம் திகதி வரை, இருபத்தி ஒன்பதாம் திகதி வரை நான் பேராதனை வைத்தியசாலையில டிப்யூட்டி டைரக்டராக இடமாற்றம் செய்யப்பட்டது. நான் உங்களுக்கு தெரியும், அது ஒரு சட்ட ரீதி அல்லாத அரசாங்கத்தில் தூண்டுதலால் வழங்கப்பட்ட ஒரு இடமாற்றம். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், அதே நேரங்களில் தான் எங்களுடைய இந்த கவர்மெண்ட் மாறுகிறது, ரணிலுடைய அரசாங்கம் மாறுகிறது, சஜித் பிரேமதாச வருவார் எதிர்பார்க்கல. அது பிறகு அதன் பிறகு எதிர்பார்ப்பு வந்து எங்களுடைய அனுரகுமார திசாநாயக்க வருவார்னு சொல்லி ஜனாதிபதி தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்க வென்றிருக்கிறார். அப்படியும் இருக்கத்தக்கனையாக இவர் எங்களுடைய யாரு முன்னாள் சுகாதார அமைச்சின்ற செயலாளர் பி ஜி மஹிபால, நான் அவரோட சண்டை பிடிச்சிட்டேன் கொழுவிட்டேன்றக்காக தான் போறதுக்கு முன்னம் என்னை துளைக்க வேண்டும் என்பதற்காக நான் அவ்வளவு நின்று பிடிச்சு நான் சாவச்சேரி வைத்தியசாலையை விட்டு நகரையில மன்னார் வைத்தியசாலையில போய் நீதி கேட்டு நான் அதுக்கு பிறகு பேராதனை வைத்தியசாலையில இவர்கள் என்ன பேராதனைக்கு அனுப்பினது கூட சட்ட ரீதி இல்லாத இடமாற்றம் என்ற அடிப்படையில கூட நான் வழக்குகளை போட்டிருந்தேன். நான் அந்த நேரம் என்னுடைய முதுகுல குத்தினது வந்து எங்களுடைய டக்ளஸ் தேவானந்த் அவர்கள். இந்த விடயங்கள் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த டக்ளஸ் தேவானந்த தொடர்பாகவும் நான் சொல்லுகிறேன், அந்த நேரம் உங்களுக்கு தெரியும், கேபினட் ஆஃப் மினிஸ்டர்ஸ்ல டக்ளஸ் தேவானந்தா ஒரு கேபினெட் அமைச்சர், மீன்பிடி கேபினெட் அமைச்சர். இப்ப ராமலிங்கம் அந்த காலங்காலமா மீன்பிடிக்கு வாராக்கள் இப்படி ஒரு கேவலமான வேலையை ஏன் தான் தொடர்ந்து செய்யணுமோ எனக்கு தெரியல. அன்றைய தினம் வந்து எங்களுடைய டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் ஒரு கேபினெட் அமைச்சர், உங்களுக்கு நன்றாகவே தெரியும். ஸோ டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் வந்து என்னோட தனியாக தொடர்பு கொண்டு அவருடைய செக்ரட்டரி தவராசாவோ தவராசா எனக்கு ஞாபகம் இல்லை, அவர்கள் கொண்டிருந்து கொழும்புலையும் வந்து என்ன மீட் பண்ண சொல்லி எனக்கு சொல்லியிருந்தது, நீங்கள் டாக்டர் ஜிஎம்ஓட பிரச்சனை இருக்கிறபடியாக நான் இதை சால்வ் பண்ணி வைக்கிறேன், கேபினெட்ல நான் உங்களை திருப்பியும் சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு எம்எஸ் ஆக அப்பாயின்மெண்ட் பண்ணுகிறேன், ஆகவே தாங்கள் தயவு செய்து இந்த அரசியலிருந்து சற்று விலகி ஒரு டெம்பரரியாக பேராதனை வைத்தியசாலையிலே வேலை செய்யுங்கள் என்று சொன்னது என்ற அடிப்படையில நம்பித்தான் நான் பேராதனை வைத்தியசாலைக்கு இடமாற்றப்பட்டு நான் மக்களையும் போராட வேண்டாம் என்று அனுப்பியிருப்பேன், உங்களுக்கு நன்றாகவே தெரியும். ஸோ அதின் அடிப்படையில இருக்கும்போது அந்த சாதாரணமாக ஒரு மனித உரிமை மீறப்பட்டார் உங்க பிரிஸ்கிரிப்ஷன் பீரியட் என்று சொல்வார்கள், நான் சொல்ற சரி என்றால் லோயஸ்மா சொல்லலாம். அந்த பிரிஸ்கிரிப்ஷன் பீரியட் வந்து ஒரு மாதம் எனக்கு ஒரு மனித உரிமை மீறல் செய்யப்பட்டு அதை நான் மேன்முறையீட்டு நீதிமன்றத்திலேயோ உச்ச நீதிமன்றத்திலேயோ கொண்டு போய் வழக்கிற போறோம். ரிட் போடுற என்றால் மேன்முறையீட்டு நீதிமன்றம், அடிப்படை உரிமை மனு தாக்கல் என்று சொன்னால் உச்ச நீதிமன்றம், ஃபண்டமெண்டல் ரைட், அதை தாக்கல் செய்வதற்குரிய பிரிஸ்கிரிப்ஷன் பீரியட் வந்து ஒரு மாதம். ஸோ அந்த ஒரு மாதம் வரைக்கும் இவர்கள் திட்டமிட்டார்கள். டக்ளஸ் தேவானந்தா என்னை இழுத்து வச்சிருந்தவர், டாக்டர் நீங்க வெயிட் பண்ணுங்க, டாக்டர் வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. அந்த பெரிய ஒரு மாபெரும் அநீதிக்காக தான் நான் நினைக்கிறேன் டக்ளஸ் தேவானந்தா இன்று வரைக்கும் வேட்டிகளையும் கட்டிக்கொண்டு ரோட்டு வழியை நின்று கொண்டு இந்த முறை உள்ளூராட்சி சபை தேர்தலையும் ஒன்றுமே அவரால் செய்யலாம் போயிட்டு ரோட்டு வழியை நின்று கொண்டு வாக்கு கேட்கிற அளவுக்கு அவர் ஒரு கேபினெட் அமைச்சராக வாகனங்கள் அதுகள் இதுகள் பவல்ல வந்து வன்னீர் வன்னியில வவுனியாவில் டிசிசி மீட்டிங்ல ரங்கின டக்ளஸ் தேவானந்தா இப்போது எங்கே என்று தெரியா, அதாவது சிறிய தியேட்டர் பாத்தீங்கன்னு சொன்னா பூட்டி இருக்குது. சோ அந்த நிலைமைக்கு கொண்டு வந்து வச்சது வந்து அந்த தேர்தல், அந்த பாராளுமன்ற தேர்தல். அது பாராளுமன்ற தேர்தல் சாவச்சேரி மகள் கொடுத்த சம்மட்டி அடி, அடியண்ட அடி, அப்படி ஒரு அடி. அண்மையில சுரேஷ் பிரேமச்சந்திரனும் மற்றது எங்களுடைய யாரு அருந்தபாலன் அருந்தபாலன் அவர்களும் ஒன்றொன்று வசனங்கள் ஏதோ கதைத்திருக்கிறார்கள். நான் அதை கவனிக்கல. நாங்கள் மேலே இருக்கிறார்கள் கீழே இருக்கிறார்கள் பற்றி, கீழே இருக்கிறார்கள் மேலே இருக்கிறார்கள் பற்றி எப்பவுமே குளறுவார்கள். ஆனால் மேலே உள்ளவர்கள் கீழே உள்ளவர்களை பார்த்து குளற வேண்டிய தேவையில்லை. அவை நான் அதை கதைக்காம நான் ஆனால் அது சம்பந்தமாக ஒரு விமர்சனமான வீடியோ ஆறுதலாக போடுறேன். ஸோ டக்ளஸ் தேவானந்தா என்னை ஏமாற்றியபடியால அன்றைய தினம் ஒன்பதாம் மாதம் பிஜி மஹிபால தான் போவதற்கு முன்னர், தான் எப்ப போறார், பத்தாம் மாதம் அவர் போறார். நான் நொமினேஷன் பண்றேன் பத்தாம் மாதம் ஒன்பதாம் தேதி சிறையிலிருந்து வெளியால வந்து பத்தாம் மாதம் பதினோராம் தேதி நாமினேஷன் செய்கிறேன். அந்த கதையை சொல்லுவேன் நான். போறதற்கு முன்னாக ஒன்பதாம் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்அக்செப்டபிள் பிஹேவியர், அப்படி ஒரு தண்டனை கோவையே இல்லை. Unacceptable behaviour behaviour of doctor Ramanathan Archchuna அவருடைய அக்செப்ட் பிஹேவியர் வந்து அக்செப்ட் பண்ணப்படாத காரணத்தால, அதுதான் காரணம், வேற ஒன்று பிஹேவியர்ன்றது தான் பிஹேவியர். அதுல நான் என்ன பிழை விட்டு நான் என்றதை யாருமே எங்கேயுமே இது இதுவரைக்குமே அந்த நியாயமான விசாரணைகள் எடுத்துக்கொள்ளப்பட்டு வைக்கப்பட்டு அது ஒரு வரையுமே ஒருபோதுமே அதில் நடக்கவில்லை. நீதி நியாயமான விடயங்கள் நடக்கவில்லை. ஸோ இந்த unacceptable behaviour of doctor Ramanathan Archuna ஒரு கடிதம் ஒன்றை அமைத்து சுகாதார அமைச்சின் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் பொது சேவைகள் ஆணைக்குழு சுகாதார அமைச்சின் குழுக்குள்ள இருக்கிறார்கள் தாங்களே தாங்களாகவே முடிவெடுத்து ஒன்பதாம் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி எனக்கு ஒரு கடிதம் அடித்திருக்கிறார்கள். இன்றையிலிருந்து அடிச்சு பேராதனை வைத்தியசாலைக்கு டாக்டர் அர்ஜுன திலகரட்ன அவர்களிடம் அனுப்பியாச்சு. இன்றையிலிருந்து டாக்டர் அர்ச்சுனாக்கு சம்பளம் போட வேண்டாம் என்று அன்றைய தினம் அனுப்பிட்டார். அந்த கடிதம் அனுப்பப்பட்டது யாருன்னா சுகாதார அமைச்சின் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன், அதாவது ஹெல்த் விங், பப்ளிக் சர்வீஸ் கமிஷனுடைய ஹெல்த் விங் அனுப்பப்பட்ட பிறகு ஒன்பதாம் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த விடயம் நடந்தது. அது பிறகு நான் ஒன்பது இருபத்தாறு நான் ஜெயிலுக்கு இல்லை, ஒன்பது இருபத்தி ஒன்பது எனக்கு இவர்கள் சொன்ன போது நான் என்னுடைய வைத்திய அதிகாரிக்கு ஒன்பது முப்பது முப்பத்தொன்னு அல்லது முதலாம் தேதி மட்டும் நான் என்னுடைய டிரெக்டருக்கு கடிதம் எழுதுகிறேன், நான் இன்றையிலிருந்து ரிசைன் பண்றேன், அதாவது வந்து நீங்கள் என்ன திரட்டி போட்டீங்க அதை நான் அக்செப்ட் பண்றேன், ரிசைன் பண்றேன்னு சொல்லி எழுதின கடிதம் வந்து எங்க கொடுக்குறேன்னு சொன்னால் உள்ளுக்குள்ள ஜெயிலுக்குள்ள இருந்து நான் அடிபடுறேன். அந்த நேரத்துல அடிபட்டு நான் சொல்றேன் எனக்கு நொமினேஷன் போடணும், ஆகவே எந்த ரிசிக்னேஷன் லெட்டரையும் அக்செப்ட் பண்ண சொல்லுங்க அவையே டிரெக்டர் நான் கௌசல்யாட்ட சொல்லி அனுப்புறேன். அதே நேரத்தில் இப்ப நான் உள்ளுக்குள்ள ஜெயில இருக்க ஒன்றும் செய்யலாது. அதே நேரத்தில் எனக்கு நொமினேஷனை போடுங்கன்னு நினைப்பேக்க அந்த கடிதம் வந்து பேராதனை வைத்தியசாலை டிரெக்டருக்கு அது வழங்கப்பட்டது. அது நேரடியாக கையா கையால் கொண்டே வழங்கப்பட்டது. அதுல எந்த சந்தேகமும் இல்லை. சரி, அதன் பிறகு பத்தாம் மாதம் பத்தாம் தேதி ஒன்பதாம் தேதி நான் வெளியால வருகிறேன். வந்து ஒரு ஒன் ஓ டூ ஹவர்ல எங்களோட டிரெக்டருக்கு அடிச்சு கேட்கிறேன், சார் நான் ரிசை என்ன நீங்கள் அவருடைய கதைத்த ரெக்கார்டிங்கும் என்னிடம் இருக்கிறது, என்ன நீங்க ரிசைன் பண்ண என்ன நீங்கள் வேலையிலிருந்து நிப்பாட்டி விட்டாரு. ஓ நிப்பாட்டிட்டாங்களா, ஆனால் பயப்பட தேவையில்லை, அது ஏதாவது செய்யலாம், இப்போ அனுர அரசாங்கம் வந்துட்டு தானே ஏதாவது செய்யலாம், கதைக்கலாம், நீ யோசிக்காதேன்னு சொல்லுங்க. சார் நான் பொலிட்டிக்ஸுக்கு போறேன், ஆகவே இதுல இருந்து நான் விலத்துறேன்னு சொல்லி அவர்கிட்ட ஃபோன் பண்ண அந்த ரெக்கார்டிங்கும் என்னிடம் இருக்கிறது. அந்த ரெக்கார்டிங் வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, மேல் நீதிமன்றத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, மேல்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதன் பிறகு பத்தாம் மாதம் பத்தாம் தேதி ஒரு நாள் ஃபுல்லாக டைம் இருக்கிறது. மயூரன் வருகிறார், நாங்கள் எல்லாருமா சேர்ந்து கதைக்கிறோம். பத்து அடுத்த நாள் ஃபைனல் நாங்கள் ஃபைனல் அன்று இரவு தான் ஃபைனலைஸ் பண்ணுகிறோம், யார் யார் எவர் எவர் எடுக்கணும்ட்டு. பதினோராம் மாத மாதம் காலை பதினோரு மணிக்கு இருபத்தி ரெண்டு நிமிடங்கள் என்னுடைய நொமினேஷன் பாராளுமன்ற உறுப்பினராக நான் வர வேண்டிய என்னுடைய நொமினேஷன் அன்றைய தினம் தான் தாக்கல் செய்யப்படுகிறது. அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அன்றைய தினம் தாக்கல் செய்யப்பட்டு நொமினேஷன் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அதன் பிறகு நான் தேர்தலை எதிர்கொண்டு பதினோராம் மாதம் பதினாலாம் தேதி தேர்தல் நடக்கிறது. இருபத்தோராம் தேதி பாராளுமன்ற உறுப்பினராக சத்தியப்பிரமாணம் எடுத்து இன்று வரைக்கும் சத்தியப்பிரமாணமாக தான் இருக்கிறேன். ஸோ அதன் பிறகு யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஒன்றிரண்டு என்னோட நான் யார் யாரை ஊழல்வாதிகள் என்று சொன்னனோ, யார் யார் வந்து ஒவ்வொரு ஒரு துறையில, சுகாதாரத்துறையில, மற்றது அங்கிருந்த முன்னாள் ஆளுநர், இவர்கள் எல்லாரையுமே ஊழல்வாதிகள். ஒரு ஒரு முன்னாள் ஆளுநருடைய பேரை சொல்ல தேவையில்லை, கணக்கு கடக்க விடயங்கள் நடந்திருக்கிறது. டிஃபமேஷன் வராமல் இருப்பதற்கு நான் பக்குவமாக இருப்பதால் சில விடயங்களை சொல்லவில்லை. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், முன்னாள் ஆளுநர்னா யாருமே யாரும் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ டிஃபமேஷன் போட இயலாது. ஆனால் நாங்கள் அதுக்குரிய நடவடிக்கைகளை நாங்கள் பல ஒரு நாளைக்கு பலத்துக்கு வரும்போது தோண்டுவோம் மாறுதலாக. அதை விட்டு வெளிநாட்டுக்கு ஓடினா தான் உண்டு, மற்றபடி ஒன்றும் செய்யலாது சார். அதன் பிறகு பதினோராம் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி பாராளுமன்ற உறுப்பினராகி நான் போன பிறகு, அது பிறகு பன்னெண்டாம் மாதம் முதலாம் மாதங்கள்ல யாழ்ப்பாணத்திலிருந்து ஒரு சில பணக்காரர்களுடைய தூண்டுதலால ஒரு கொஞ்சம் பேர் வந்து சிங்கள ஒரு ஒரு வளமையாகவே இந்த எம்பி மேருக்கு வழக்கு போடுகிற ஒருவருக்கு வந்து தூண்டி என்று சொல்லப்படுகிற உண்மை போய் தெரியாது, ஒரு வழக்கு ஒன்று போடப்படுகிறது மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில், கோர்ட் ஆஃப் அப்பீல்ல. இவரை உடனடியாக இன்றைய தினத்திலிருந்து எம்பி போஸ்ட்ல இருந்து நிறுத்த வேண்டும் என்று அந்த வழக்கு ஒன்று போடப்பட்டது. வழக்கு போடப்பட்டது ஒரு பெருசா ஃபேமஸாக வந்தது, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஃபேமஸாக வந்தது, எல்லா இடமே கதைப்பட்டது, ஃபேமஸாக வந்தது, உங்களுக்கு நன்றாகவே அது தெரிஞ்ச ஒரு விடயம். அதன் பிறகு எம்பி போஸ்ட்ல இருந்து நீக்க சொல்லி போட்ட வழக்குகளை நான் இது அன்றைய தினம் எதிர்கொண்ட போது அந்த வழக்கு ஒத்தி வைக்கப்பட்டு அவர்கள் போட்ட வழக்குக்கு என்னுடைய சட்டத்தரணி அதுக்குரிய பதிலை கொடுத்து, அதுக்கு பிறகு அவர்களுடைய பதில் கொடுத்து, இப்போது என்னுடைய பதில் கொடுத்து, இப்போது அவர்களுடைய நேரம் நாளைய தினம் மே பதினாலு. ஸோ அது ஜூன் வரைக்கும் அந்த வழக்குகள் இழுபட்டு கொண்டே போகிறது. நான் என்னுடைய சட்டத்தரணியிடம் தெளிவாக சொல்லியிருக்கிறேன், நான் நான் இந்த அரசியலுக்கு வந்தது நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக ஆகி காட்டுவேன். நீங்கள் எல்லாரும் எனக்கு துரோகம் செய்திருக்கிறீர்கள். அங்க அங்கஜன் ராமநாதன் வாழ்க்கையில மறக்கல அது துரோகம், ஒன்றுமே தெரியாத ஒரு அப்பாவி வைத்தியர் உங்களை ஒரு அப்பட்டமா நம்பிக்கையில நீங்கள் குத்தின முதுகுல குத்தின பெரிய காயங்கள் என்னுடைய முதுகுல எப்பவும் இருக்குது. ஸோ நான் அவர்களுக்காகத்தான் இந்த அரசியல்ல வந்தேன். இன்றைய தினம் நான் இப்போது ஒரு முடிவொன்றை எடுத்திருக்கிறேன். நாளைய தினம் வழக்குகள்ல சில நேரங்கள்ல எனக்கு தடை உத்தரவு நாளைய தினம் காலை வழங்கப்படலாம். அப்படி வழங்கப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் தொடர்ந்து அந்த வழக்குகள் நடக்கும். அந்த வழக்குகளுக்குரிய செலவுகளையும் நான் பொதுமக்களிடம் வேண்டித்தான் கொடுத்திருக்கிறேன். அதுல கிட்டத்தட்ட எவ்வளவு என்று நான் சொல்லவில்லை. அது பின் அந்த இந்த டிக்டாக்குக்கும் ஒரு ஒரு வாய்ப்பாக போகும். அதே நேரம் அங்கே அந்த நீதிமன்றத்தில் வாதிடுறாக்களும் அதை விரும்ப மாட்டோம். அந்த வழக்குன்ற செலவு எவ்வளவு வேண்டாம், வழக்கு செலவை சொல்லவில்லை. ஒரு கணிசமான அளவு மில்லியன் கணக்கில் அந்த வழக்குக்கு வந்து பொதுமக்களிடம் காசு வேண்டி தான் நான் கொடுத்திருக்கேன். நான் எம்பியாக இருந்து தமிழ் தேசியத்தை பாதுகாக்க வேண்டுமா இருந்தால், எங்களுடைய தமிழ் மக்களுடைய உரிமையை பாதுகாக்க வேண்டும் நீங்க நினைத்தால் எனக்கு உதவி செய்யுங்கள் என்று கேட்டபோது அந்த வழக்கு நாளைய தினம் நாளைய தினம் ஒரு ஸ்பெஷலாக அடிஷனலாக ஒரு பணம் கேட்டிருக்கிறார்கள். அந்த காசு என்னிடம் இல்லை. நான் இப்போது சொல்லியிருக்கிறேன், உங்களால் ஏழு மண்டால் அந்த வழக்கை நாளைக்கு எடுத்து போ வாதிடுங்கள். அந்த அடிஷனல் காசு இதுவரைக்கும் கொடுக்க வேண்டிய காசு அந்த உங்களுக்கு தெரியும், வட்டக்கட்சியிலே அந்த வாலிபால் கிரவுண்ட் தந்த காசு கூட இதுக்கு எடுக்க சொல்லப்பட்டு அதுவும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நான் நினைக்கிறேன் எங்களுடைய இந்த நொமினேஷன் கட்டின காசுல காசு ரிட்டர்ன் வரும். அந்த காசை எடுத்து நான் அந்த வழக்குக்கு சமாளிப்பேன். யாராவது உதவி செய்ய விரும்பினார் இந்த வழக்குக்கு நீங்கள் என்னுடைய பழைய தொலைபேசி இலக்கம் தொண்ணூற்றி நாலு எழுபத்தி ஏழு அஞ்சூற்றி நான் வந்து வெளிப்படையாகவே உதவி கேட்கிறேன். இந்த வழக்குகளுக்கு என்னால் செலவழிக்கிறதுக்கு என்னோட காசு இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா யாராவது தரைக்குள்ள சேர்த்து எனக்கு கொடுக்கல அது பெரிய பார தூரமா இருக்காது. அல்லது நான் என்னுடைய காரை இன்றைய தினம் கூட நான் போனால் என்னுடைய காரை வித்து போட்டு ஒரு சின்ன கார் ஒன்று வேண்டும், ஆல்டோ கார் ஒன்று வேண்டும் என்று போனேன். ஆனால் இலங்கையில ஆல்டோ கார் வந்து புத்தம்புது கார் எண்பது லட்சம். என்னுடைய என்னுடைய கார் இப்போது ஒரு கோடி நாற்பது லட்சம் தான் விற்கலாம். அறுபது லட்சம் தான் அதில் தேரும். ஒரு வெசலை வித்து போட்டு ஒரு ஓல்டோட போறேன், கையில தேர போறது அறுபது லட்சம். முடிவெடுக்காம தவிச்சு கொண்டிருக்கிறேன். அது என்னுடைய தனிப்பட்ட பிரச்சனை. அந்த காரை விற்கிறது விற்காதும் என்னுடைய தனிப்பட்ட பிரச்சனை. நான் யோசிச்சிருக்கிறேன். அப்படி இல்லை வழக்குகள் இருக்கும் இருக்குமாக இருந்தால் கண்ணவர் சொன்ன உங்களோட காசுல உங்களோட வழக்குகளை செய்து கொள்ளுங்க, என் சனத்திட்ட வேண்டுங்க, சனத்துக்கு நீங்க என்ன செஞ்சாங்க இது வரைக்கும், என்ன கழிச்ச நீங்கன்னு சொல்லி எனக்கு நீங்கள் கேட்க கேட்க கவலையா இருக்கு. ஆகவே நான் என்னுடைய வாழ்க்கையை என்னுடைய வழக்குகளை நான் என்னுடைய பக்கமாகவே பார்த்துக் கொள்றேன்னு ஒரு பக்கமாக முடிவெடுத்திருக்கிறேன். ஆனால் நாளைய தினம் எனக்கு தோல்வி இல்லை. என்னுடைய நான் பாராளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து தற்காலிக தடை வழங்கப்பட்டாலும் என்னுடைய தங்கை, என்னுடைய உயிர் அவள் அவள் தான் நாளைய தினம் அவளை வெளிக்கெடுத்து கூட்டிக் கொண்டே பாராளுமன்றம் உள்ளுக்குள்ள கொண்டு அப்போ நான் டிரைவராக மாறுவேன். பிகம் அ டிரைவர். நான் என்னுடைய டிரைவர் சீட்ல இருப்பேன். அங்கே அவள் உலகளம் செக்ரட்டரி சீட்ல இருந்தவன். நான் இப்போ டிரைவராகவும் செக்ரட்டரியாகவும் இந்த பக்கம் இருப்பேன். கொண்டே அதே மெம்பர்ஸுகளால தான் என்னுடைய மெம்பர்ஷிப் பாராளுமன்றம் உள்ளுக்குள்ள போய் ரெண்டா பிரியும். அதே மெம்பர்ஷிப் பக்கமாக தான் என்னுடைய கார் போகும். அங்கே போய் அங்கே மெம்பர்ஷிப் இதில் நான் பார்க் பண்ணி போட்டு நான் நிம்மதியாக நித்திரை கொள்வேன் ஒரு டிரைவராக. கௌசல்யா நான் சொல்வதை பாராளுமன்றத்தில் கதைச்சு போட்டு திருப்பி வரும் வரைக்கும் நிம்மதியாக நித்திரை கொள்வேன். எனக்கு அந்த நிம்மதி போதும். நான் இந்த நினைக்கிறேன் இது ஒரு கவலையோட தான் போடுறேன். மக்களுக்காக இதுல இனி இனி மாகாண சபையில நிக்கிறதா இல்லையான்றதை மக்கள் தான் தீர்மானிக்கும். உங் என்னுடைய குரல் உங்களுக்கு தேவையில்லை என்ற சந்தர்ப்பம். கன பேர் இன்றைக்கு எல்லா டிக்டாக்கும் அடிபாடு இந்த வீடியோவோட எல்லா டிக்டாக்கும் இன்றைக்கு பயங்கர குதூகலமா வன்னிமைந்தன் டிக்டாக் பயங்கர குதூகலமாக அடி இன்றைக்கு ஓடும். சுரேஷ் இந்த அண்ணாட கொஞ்சம் கவலையா ஓடும். அவர்கள் எனக்கு சார்பானவர்கள், அதே நேரம் சொல்ல தெரியவில்லை, பிழையானவர்கள் அல்ல. ஆனால் அதை வந்து ஏறி கதைக்கிறார்கள் என்ன கதைக்கிறார்கள் எனக்கு தெரியாது. சில நேரம் ஓடும். நான் டாக்டர் நாளையில இருந்து எம்பியாம் எம்பி இல்லையாம் என்று. அதே நேரம் எங்களுடைய தமிழ் பாக்ஸ் எப்படி நாங்கள் உடைச்சிட்டோம், எப்படி நாங்கள் உடைச்சிட்டோம், காசு கொடுக்காம வந்த காசு இல்லாத நிப்பாடி வழக்கு காசு இல்லாம நாளைய தினம் தோற்றுட்டார் இந்த வீடியோக்கள் ஓடும். இந்த வீடியோ போடுவதன் எந்த நோக்கமும் காசு வேண்டுவதற்காக அல்ல. நான் காசு வேணுமெண்டா காசு வேணுமெண்டே போடுவேன். ஆனால் இந்த வழக்குக்கு ஒரு அடிஷனலா ஒரு ஃபீ நாளைய தினம் என்ன காப்பாத்துறதுக்கு அடிஷனலா ஃபீ கேட்டிருக்கிறார்கள். தற்சமயம் என்னட்ட இல்லை. நான் போனேன். இன்றைய கூட என்னுடைய சோதிலிங்கம் சார் அவருடைய ஒரு ஆள் உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி ரெண்டாயிரத்தி ஆறு அல்லது ஏழு மாணவன் என்னுடைய தம்பி. ஆனா என்ன நான் எஸ்யூவியை வித்து போட்டு ஒரு ஓல்டோட போறீங்களா, அவனும் அங்க காசு இல்லை நின்றவன். நான் ஓமடாப்பா சுச்சுவேஷன் அப்படி.
நாளைய தினம்தான் அந்த வழக்குகள் இருக்கிறது. அந்த வழக்குகள் முடியக்குள்ள தப்பினா தப்பினதான், பிழைச்சா பிழைச்சதுதான். ஆனால் அதுல தப்புறதும் போதும் இல்லை. என்னுடைய குரல் இல்லாம போனால் நான் சகல விடயம் கௌசல்யாவுக்கு சொல்லிக் கொடுத்து, நான் கதைக்க வேண்டிய விடயங்கள் எல்லாமே அவளுக்கு சொல்லிக் கொடுத்து அவளை ஒரு நல்ல பரிபூர்ணமான அரசியல்வாதியா மாத்தி தான் காட்டுவேன். ஆனால் மாகாண சபைக்கு வருவதாக இருந்தால் சற்று யோசிக்கணும். எனக்கு திருப்பி நான் முதலே சொல்லியிருக்கிறேன், நான் அரசியலுக்கானவன் அல்ல, இந்த அரசியல் என்னுடைய நோக்கம் அல்ல, இந்த அரசியலுக்காக சாக வேணும் என்று நான் கஷ்டப்பட்டு படிக்கல. மிகுந்த சந்தோஷத்தோடு தான் இந்த வீடியோ போடுகிறேன் என்றால், இந்த அரசியலுக்காக கஷ்டப்பட்டு படிச்சு கஷ்டப்பட்டு கொடி நட்டு பின்னாலே முன்னாலே திரிஞ்சு பிரதேச சபை உறுப்பினராகி, அதுக்கு பிறகு வந்து மாகாண சபை உறுப்பினராகி, அதுல ஒரு அஞ்சு வருஷம், இதுல ஒரு பத்து வருஷம், இந்த மாகாண சபையில இருந்து திருப்பி பாராளுமன்றம் கேட்டு நாலு தரம் தோத்து, அப்படி ஒரு one shot one shot one shot ஒரு ஷாட்லயே பாராளுமன்றம் போயிருந்தனால் நான் நினைக்கிறேன் தமிழ் மக்கள்கிட்ட இருந்து நான் விடை பெறுகின்ற காலமும் நெருங்குகிறதா என்ற ஒரு கேள்வியோட என் மனசுக்குள்ள இருக்குது. நான் விடை பெறுகிறேனோ இல்லையோ, தங்கை கௌசல்யா அங்க நிற்கும். தங்கை கௌசல்யா அங்க நிற்கின்ற பட்சத்துல நாங்கள் என்னுடைய கட்சிகளை ரெஜிஸ்டர் பண்ணுவோம். தலைவராக கௌசல்யா அல்லது நான் ரெண்டுல பேர் ஒருவர் தலைவராக இருப்போம். மாகாண சபைக்கு வாண்டு மக்கள் கவலைப்பட்டு அவன் இருந்தா தான் சரி என்றால் மாகாண சபைக்கு நிற்போம். இல்லாட்டி பெரும்பாலும் சாவகச்சேரி அல்லது யாழ்ப்பாணத்துல அல்லது கொழும்புல உள்ள தனியார் வைத்தியசாலையில் இருந்த நிம்மதியா ஒரு ரெண்டரை லட்சம் ரூபா மூணு லட்சம் ரூபா சம்பளத்தோட யாருடைய எந்த இதுவும் இல்லாம யாருடைய எந்த தயவும் இல்லாம நான் என்னுடைய என்னுடைய பாட்டிலே நிற்பேன். இதுல என்னென்றால் ரைட், இப்ப என்னுடைய கேள்வி எல்லாரும் யோசிப்பினோம், ரைட் இவருடைய வருமானம் கேள்விக்குறியாயிட்டு இவருடைய அடுத்தடுத்த வழக்குகளுக்கு என்ன செய்யறார் பார்ப்போம். இப்ப எம்பி இல்ல, இவர் இருபத்தஞ்சு வழக்கு வச்சிருக்கிறார். சோ எல்லா வழக்குகளையும் சிங்கள ரீத்தானே ஜெயிலுக்கு போகணும்னு ரீ போனாலும் எனக்கு கவலை இல்லை. ஆனால் நான் நாளையில இன்றைய தினம் அல்லது நாளைய தினத்திலிருந்து இன்று என்று போட்டு மட்டும் ஒரு தலையங்கம் போட்டு என்னோட படத்தோட இன்றைய டேட் போட்டு அன்றைய டேட் போட்டு ஒரு இரவு ஆறு மணிக்கு ரெக்கார்ட் பண்ணி ஒன்பது மணிக்கு ஒரு ஒரு சின்ன ஒரு வீடியோ ஒன்று தினமும் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் வீடியோ ஒன்று வரும். இலங்கையில நடக்கின்ற சகல விடயங்களையும் சம்மரைஸ் பண்ணி ஒரு வீடியோ ஒன்று போடுவேன். அது ஒரு நியூஸ் வீடியோவை நீங்க பார்க்கலாம், அல்லது ஒரு அரசியல் வீடியோவாக நீங்க எதிர்பார்க்கலாம், அல்லது என்ன நடப்பில் என்ன நடக்கிறது என்பது சம்பந்தமான ஒரு வீடியோவாக நீங்க பார்க்கலாம். என் கையில் இருக்கிற ஒரே ஒரு தங்கம் இதுதான், மற்ற தங்கம் பாராளுமன்றம் போகுது. ஸோ இது ஒரு சந்தோஷமான செய்தி. இதுல யாருமே கவலைப்பட தேவையில்லை, யாருமே ஒரி பண்ண தேவையில்லை, யாருமே கஷ்டப்பட தேவையில்லை. நாளைய தினம் வழக்கு தான் தீர்மானிக்க போகிறது. நான் ரிசைன் பண்ணவில்லை. அந்த வழக்கிலே அப்படியான ஒரு விடயம் நடந்தால் நாளைக்கு நான் காசு தாரேன்னு சொல்லியிருக்கிறேன். காலமே கண்ண பேர்கிட்ட கேட்டிருக்கிறேன். எனக்கு அந்த காசுகள் வருமோ இல்லையோ தெரியாது. இல்லாட்டிலும் சரியான ஒரு டீசென்டான லோயர் So doctor, don't worry about the fees. You will pay, you can pay, you can pay at any time. So don't worry, we are going for the case என்றுதான் எனக்கு கௌசல்யாவுடன் சொல்லப்பட்டிருக்கிறது. கௌசல்யா தான் அந்த லோயரோட இன்றைய தினம் கதைக்கவர். ஆகவே ஒரு நல்ல செய்தி, எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த நல்ல செய்தி. மேபி நாளைய தினத்தோட ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய குரல் பாராளுமன்றத்தில் ஒலிக்காமல் போகலாம். ஆனால் அது எங்கே இருந்தாலும் தமிழர்களுக்காக ஒலித்து கொண்டிருக்கும். மாகாண சபைக்கு போக வேணுமாக இருந்தால் அதை நீங்கள் தான் தீர்மானிக்கணும். ஆனால் மாகாண சபையில எனக்கு தெரியும் தெள்ள தெளிவாக சில விடயங்கள் ஓப்பனாக கதைக்கிறேன். ஸ்ரீதரன் அவர்களுக்கு கண்ணை மூடிக்கொண்டு கிளிநொச்சியில விழுகிற வாக்குகள் அதிகம் மாகாண சபையில. என்னை பொறுத்த வரைக்கும் நேர்மையா இருக்கிறபடியா இன்னொரு கட்சிகளோட டீல் அடிப்பது எனக்கு சரி வராது. எல்லாரும் சொல்வார்கள் தலைமத்துவம் இல்லை என்று. ஆனால் நான் பார்க்கிறேன் அந்த மக்களுக்கு விரோதமாக அடிக்கிற டீல்களுக்கு நான் இறங்க போவதில்லை. ஆகவே என்பிபி என்னை திருப்பி வந்து தங்களோட சேர்ந்து மாகாண சபைக்கு நில்லுங்க, நான் நிற்க போவதில்லை. கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் என்னை கேட்டாலும் போய் நிற்க போவதில்லை. சுயேட்சையாக நிற்பதா இல்லையா என்பதை சுயேட்சையாக நான் நினைக்கிறேன். ஒரு நீதிபதி அவர்களை இறக்குவதாகத்தான் முதலே நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். ஆகவே பெரும்பாலும் அரசியலில் இருந்து, ஆனால் நான் தினமும் நீங்கள் என்னை பார்க்கலாம், நான் ஒரு இடம் ஓட போவதில்லை, எங்கேயும் போய் அசலம் அடிக்க போவதில்லை. வழக்குகளை நானே பேஸ் பண்ணுவேன். வழக்குகளுக்காக ஒரு வருடங்கள் ரெண்டு வருடங்கள் ஜெயிலுக்குள்ள போக வேண்டும் வந்தால் போயிட்டு வந்து நாங்கள் இதே மாதிரி நிற்போம். நான் படித்திருக்கிறேன், என்னோட இரண்டு மூன்று டிகிரிஸ் இருக்கிறது. வைத்திய அத்தியராட்சியராக என்னை வேலை செய்ய முடியாது. ஆனால் அதையும் விட்டு ஒரு வைத்தியராக என்னால் எங்கேயுமே வேலை செய்ய முடியும். ஒரு பிரைவேட்டை நான் எட்டு மணிலேருந்து நாலு மணி மட்டும் பிரைவேட்ல போயிருந்தால் அவரேஜாக என்னால் நான் நினைக்கிறேன் ஒரு மாதத்துக்கு ஒரு மூன்று லட்சம் ரூபாய் காசு உழைக்கலும் நினைக்கிறேன். அந்த இதுவும் கௌசல்யாவினுடைய செக்ரட்டரி சம்பளம் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் தந்தால் அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் வேண்டிக் கொண்டு மூன்றரை லட்சம் சம்பளம் எனக்கு காணும். அதுதான் என்னுடைய வைத்தியராக இவ்வளவு ஆழம் வந்தது. ஒரு மக்களிட நன்மதிமை பெற்றுதான் நான் இவ்வளவு ஆழம் இந்த பாராளுமன்றத்துக்கு போனேன். இவ்வளவு காலமும் சுத்தி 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 உங்களை நோக்கி நான் வந்து கொண்டது காரணம் உங்களுடைய நன்மதிப்போடு இருந்தது. நீங்கள் ரெண்டு வச்சிருந்த நம்பிக்கையை நான் ரெண்டு வரைக்கும் ஏமாத்தையில கவலையோட அல்ல, சந்தோஷத்தோட இந்த வீடியோ இந்த வீடியோவை நீங்க சந்தோஷத்தோட ஏற்றுக்கொள்ளணும். நாளைய தினம்தான் எங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்க போகிறது. நாளையிலிருந்து என்னுடைய குரல் பாராளுமன்றத்தில் ஒலிக்காட்டிலும் வெளியால் ஒசிச்சு ஒலிச்சால் என்னென்றால் இந்த பயங்கரவாத தடை சட்டங்களுக்குள்ளால அரெஸ்ட் பண்ணுவார்கள். அது உங்களுக்கு தெரிஞ்ச விடயம். ஆகவே எனது குரலாக தங்கை கௌசல்யாவின் குரல் நாளைய தினமோ நாளன்றைய தினமோ அதிலிருந்து பதினெட்டாம் தேதியிலிருந்து முள்ளிவாய்க்கால், நான் நினைக்கிறேன் முன்னே முள்ளிவாய்க்கால் நிகழ்வுகளுக்கு நான் அங்கே நிற்பேன். தங்கை கௌசல்யாக அது பாராளுமன்ற நிகழ்வாக இருக்கும், பாராளுமன்ற எம்பி ஆகினால். ஆகவே அவளை கொண்டு பத்திரமா விட்டு எல்லாம் சொல்லி கொடுத்து பாயிண்ட் ஆஃப் ஆர்டர்ண்டா என்ன, இது என்ன, இது என்ன, இது என்ன, இது என்ன, அங்கே இருக்கிற எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் எதிர்கட்சியில இருக்கிறார்களுக்கு சொல்லிவிட்டு வந்திருக்கிறேன். என்னுடைய தங்கை வருவாள், அவளுக்கு உதவி செய்யுங்க. நன்றி. அங்கே இருக்கிற எஸ்ஜேபியா இருக்கட்டும், எங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாரும் உதவி செய்ய போறதும் இல்லை, அவளை கஷ்டப்படுத்த தான் போகிறார்கள். அவள் தனியா தான் இருக்க போறாள். இதில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இருப்பார் அவருக்கு பக்கத்துல.
அதற்கு அடுத்ததாக நான் நினைக்கிறேன் செல்வம் அடக்கான் இருப்பார். தங்கை கௌசல்யாவை பல்கனியிலிருந்து பார்ப்பதும் எனக்கு சந்தோஷம்தான். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நான் அரசியலுக்கானவன் அல்ல. இந்த அரசியல் போராட்டத்தில் ஒரு பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தணும் என்று விரும்பினான். ஆனால் இந்த சிங்கள பேரினவாதம் அங்கே இங்கே இங்கே எல்லாம் கைதொட்டு கடைசியாக என்னுடைய எம்பி போஸ்ட்டுக்கும் ஒரு வழக்கை போட்டிருக்கிறது. அதுக்கு பின்னால் இருக்கிறது வந்து எங்களுடைய தமிழ் ஊழல்வாதிகள். ஸோ இதை பற்றி நாங்கள் இதை பற்றி கதைக்க விரும்பவில்லை. இதை இப்படியே நிறுத்திக் கொள்வோம். இதுதான் உண்மை. நாளைய தினம் காலமை பத்து பதினொரு மணி வரைக்கும் ஒரு வீடியோவை நீதிமன்றத்தில் என்ன நடந்தது என்பது சம்பந்தமாக பதிவேற்றும் வரை மக்களை அன்புடனும் அன்புடன் இருக்கும்படி நான் தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறேன். இதை தவிர சொல்வதற்கு ஒன்றுமில்லை. யாரும் இதை பற்றி கவலைப்படுவதற்கும் இல்லை. எனக்கு வாக்கு போட்ட மக்களுக்கு மிகவும் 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 நன்றி. ஆனால் நான் உங்களுக்காக ஒரு அரசியல்வாதியாக யாழ்ப்பாணத்திலே ஆபீஸ் திறக்கப்பட்டு கௌசல்யா பாராளுமன்றத்தில் முப்பது நாள் நின்றால் கூட அந்த ஆபீஸிலே மக்களை நான் சந்திப்பேன். சந்திச்சு மக்களுடைய குறைகள் கேட்கப்பட்டு கௌசல்யாக்காவை எழுதி கொடுக்கப்பட்டு அங்கே பிரச்சனைகளாக பாராளுமன்றத்தில் கதைக்கப்படும். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. யாழ்ப்பாணத்தில் ஏ நைன் ரோட்ல அண்ணா ஒரு ஆள் ஒரு வீட்டினுடைய பகுதியை தருவதாக சொல்லியிருக்கிறார் ஏ நைன் ரோட்ல. ஆகவே அங்கே என்னுடைய ஆபீஸ் திறக்கப்படும். அங்கே கௌசல்யாவினுடைய படம் போட்டு திறக்கப்படும். அரசியலில் சின்ன சின்ன மாற்றங்களை நாங்கள் வளமையாக எதிர்பார்ப்பது உண்டுதானே. ஆகவே அந்த நாளைய தினம் வரை அந்த வழக்குகளுக்காக காத்திருங்கள். நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாத்.